ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட சான்றோர்களுக்கும், பெரியோர்களுக்கும், மூத்தோர்களுக்கும், குருமார்களுக்கும், ஆசான்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நற்காலை வணக்கங்கள். தொடர் பதிவாக புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடல்களும் கருத்துக்களும் என்ற வகையில் காணொலியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் பாடல் எண் இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு வேறு என்ற தலைப்பில் ஒரு பாடலை கொடுத்து கொடுத்துள்ளார். நொண்டி வண்ணம் நாளவன் திசைக்கு தனனா தன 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 தனனா தன்ன தனன தனனா தனனா என்று ஒரு நொண்டி வண்ணம் என்ற வகையில் ஒரு பாடலை கொடுத்துள்ளார். அந்த பாடலுக்கு பெரிதாக ஒன்று அர்த்தம் சொல்லப்படவில்லை. இருந்தாலும் ஒவ்வொரு அடுத்து வரும் ஒரு சில பாடல்களுக்கு இந்த பாடலை முன்னால் நொண்டி வண்ணமாக இந்த பாட்டு பாடப்படுகிறது. அது நாளவன் திசை கேளு அவன் நாகரீகமுள்ள விதிப்படி செய்ய நாலு ஏழில் பத்தில் நல்ல லக்கினமேறி கேந்தரிக்க நன நலமுள்ள சுகம் கொடுப்பான். நாணய சென்னல் வயல் நிதிகளும் மாடு மக்களும் போக விருத்தி யோக விருத்தி வாகனமும் ஆளடிமை சேர்க்கைகளும் மெத்த உண்டு. கெடிமெத்த வீடுமுண்டு. துளங்கி வியா வியாபாரம் செய்வதில் லாபம் உண்டு. போட்டம் வைத்த ஜோசியத்தை புலிப்பாணி விபரமாய் உரைத்து விட்டேன் தன்னா தனனா தனனா என்று பாடலை முடித்துள்ளார். லக்கினத்திற்கு நான்குக்கு உடையவன் திசை நன்றாக நீ அறிவாயாக. மேலோர் சொன்ன மிக்க அறிவின்படி ஒன்று நான்கு ஒன்று ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் கேந்திரமேற என்று சொல்லியுள்ளார். ஒன்று நான்கு ஏழு பத்து என்று குறிப்பிட வேண்டியவர் ஏன் ஒன்பதாம் இடத்தை கொண்டு வந்தார் என்று புரியவில்லை. அல்லது நான்குக்குரியவன் கேந்திரமேறி நிற்க நல்ல நலம் அருள்வான். நாணயம் சென்னல் வயல் நிதி மாடு மனை மக்கள் ஆகிய யோக விருத்தியை தருகிறான் என்று கூறியுள்ளார். இச்சாதகனுக்கு வாகன யோகம் ஆள் அடிமை பண்ணை கீர்த்தி என்ற வகையில் தொட்டி கட்டு உள்ள அரண்மனை போன்ற வீடு வெகுதனம் சம்பாதிப்பான். இதுவரை முனிவர்களும் பதினொன் சித்தர்களும் பூட்டி வைத்த ரகசியத்தை புலிப்பாணி போகர் அருளால் உங்களுக்கு கூறினேன் என்று இந்த பதிவை முடித்துள்ளார். அடுத்து எட்டவன் திசைக்கு நொண்டி வண்ணம் என்று சொல்லியுள்ளார். அதில் அஷ்டமாதிபதி திசைகேழு அவன் சப்தமத்தில் கேணங்கள் கோணங்கள் கேந்தரிக்க அவன் செய்யும் கொடுமைகளை நானும் அடவுடனே சொல்லி சொல்லத் துவங்குகிறேன். நட்ட பயிர்க்கு தீக்கிடுவான், நலமும் சுகங்காட்டி மெத்த கெடுத்திடுவான், ராஜம் கோ முகம் கொண்டு போவான், அரசரால் சிறை காவல் பூண்டு மீண்டு வருவான், மனையோடு மாடகூடம் நல்ல பொக்கிஷங்களெல்லாம் கொள்ளையிடுவான், மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூளையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினி போட்டு வருத்திடுவான். கண்டோரே சீடவும் கடையினில் கையேந்தி காசுக்காக காத்திருப்பான். பந்து ஜனங்கள் மெல்ல வரும் இவனுக்கு போக்கு வழி தேடு வரும் இழுத்துவிட்டு சுட்டு கொட்டு வெட்டுக்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொன்றிடுவான். ஒருவன் களத்திரத்தை நல்ல உன்னத போகங்கள் செய்திடுவான். ஒருவன் களத்திரத்தை நல்ல உன்னத போகம் செய்திடுவான். சித்திர பதுமை பெற்ற நல்ல சீமாட்டி வாசலில் காத்திருப்பாள். இந்திர லீலை சுந்தர வைபோகம் சனத்தில் துன்பத்தை காட்டியே இன்பஞ்செய்வான். போகர் சொன்ன விதி பொண்டாட்டியை போதர் சொன்ன விதி நொண்டியை புலிப்பாணி கிளிப்பிள்ளை போல் உரைத்து விட்டேன். அஷ்டமாதிபதி திசை கூறும் நானும் அணுவுக்கு அணுவாய் உரைத்து விட்டேன். தன்னன்னா தனனா தன்னன்னா என்று பாடலை முடித்துள்ளார். லக்கணத்துக்கு எட்டுக்குரியவன் ஏழு ஒன்று ஐந்து ஒன்பது நான்கு பத்து ஆகிய இடங்களில் அமரப்பெற அவன் செய்யும் கொடுமைகளை அழகாக கூறுகிறேன். அதையும் நன்கு உணர்ந்து கேட்பாயாக. நல்ல விளைச்சல் மிக்க வயலில் தீப்பாயும் வெகு சேதம் விளையும், அரசர் கோபம் உண்டாகும், அநியாயங்களை தண்டங்கள் ஏற்படும். சிறையுண்டு இச்சாதகனுக்கு ஆயினும் மீண்டு வந்து மாடு மனை மக்களுடன் வெகு தனவானாய் வாழ்ந்து மேலும் மேலும் அரசர்களின் பொக்கிஷங்களை எல்லாம் கொள்ளையிடுவான் என்று கூறியுள்ளார்.
ஆக லக்கணத்துக்கு எட்டுக்குரியவனாக இருக்கும் பட்சத்திலும் கூட ஏழு ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று நான்கு பத்து ஆகிய இடங்களில் நின்றிருக்க முற்பகுதியில் தவறுகள் பாவங்கள் பாதங்கள் செய்தாலுமே கூட பிற்பகுதியில் நல்ல யோகத்தை பெறுகிறார் என்று கூறியுள்ளார். இது நடைமுறையில் அப்படியே ஒத்துப்போகிறது என்பது என்னுடைய அனுபவம். மற்றும் விளக்கு மாறால் அடிபடுவோன் இவனே நல்ல மனைவியை வெறுத்து புறம்பாவான். அம் மனையாளை ஒரு மூலையில் உறங்க வைப்பான், பட்டினி போட்டிடுவான். முழுவதும் பட்டினி போட்டு வருத்துவதுடன் பிறர் ஏசிடமும் வைப்பான். புறங்கடையில் கையேந்தி பிச்சை ஏற்றிட செய்வான். என வன இன ஜன பந்துக்களால் இவனுக்கு வெட்டு குத்து ஆகியவை ஏற்படும். இவன் நகர மக்களால் தெருவில் கொல்லப்படுவான். இவர்களில் உன்னதன் ஒருவன் உத்தர உத்தம களத்திரம் பெற்றோன் என்றால் அவன் உன்னத போகங்களை அனுபவிப்பான். நல்ல சித்திரம் போலும் பதுமை போலும் நல்ல சீமாட்டி வாயிலும் இவனுக்காக காத்திருக்கும். இந்திர லீலை சுந்தர வைபோகம் ஆகியவை ஒரு க்ஷணத்தில் துன்பம் காட்டி பின் இன்பம் செய்வான் என்று எனது குருமாரான போகரன் அருள் ஆணையால் புலிப்பாணி கூறுகிறேன் என்று இந்த நொண்டி வண்ணத்தை முடித்துள்ளார். லக்னங்களின் வேலைக்கு தகுந்த அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் முதலியவை அறிய. இந்த பாடல் பஞ்சாங்க கணிதர்களுக்கு ஏற்றது அல்லது பஞ்சாங்க கணிதர்களுக்கு அத்தியாவசியமான ஒன்று. மகர மரி கும்பம் யாழ் மாதளவன் வில் மீனம் பகர் துளைத்து ஏழ் மாடாடு பண்பாய் இவ் இவ்வுலகில் லோசார தாமேவில் லேசியமாம் நன்மை தாசார மேவிழந்தான் என்று கூறியுள்ளார். இந்த பாடல் கும்பம், மகரம், சிம்மம், மிதுனம் ஆகிய நான்கு லக்னங்களுக்கு சாத்வீக வேளை வந்தால் அமிர்த யோகமும், தாமச வேளை வந்தால் மரண யோகமும், இரண்டும் அல்லாத மற்ற ராட்சச வேளை வந்தால் சித்த யோகமும் அப்படியே கன்னி, கடகம், தனுசு, மீனம் ஆகிய நான்கு லக்கணங்களுக்கும் ராட்சச வேளை வந்தால் அமிர்த யோகமும், சாத்வீக வேளையானால் மரண யோகமும், இதுகள் இரண்டும் இல்லாத மற்ற தாமச வேளையானால் சித்த யோகமும் அப்படியே துலாம், விருச்சிகம், மகரம், ரிஷபம் ஆகிய நான்கு லக்கணங்களுக்கும் தாமச வேளையானால் அமிர்த யோகமும், ராட்சச வேளையானால் மரண மரண யோகமும், இதுகள் இரண்டும் இல்லாத மற்ற சாத்மீக வேளையானால் சித்த யோகமும்.
எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளும் அநேக லக்கணங்களுக்கு தக்க வேலையை பொறுத்து பார்க்காத தோஷத்தால் விக்கணங்கள் நேரிடுவதை கவனிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இது பஞ்சாங்க கணிதர்கள் ஒவ்வொரு குறிப்பிட்ட லக்கணங்களுக்கும் சாத்வீக வேலை, ராட்சச வேலை, தாமச வேலை இந்த மூன்று காலங்களும் அல்லது குறிப்பிட்டுள்ள நேரங்களும் ஒரு குறிப்பிட்ட லக்கணங்களும் சேரும் பொழுது அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம் என்ற யோகங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது என்று அது சார்ந்த தகவலை பாடலாக கொடுத்துள்ளார். அதற்கடுத்து பாடல் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது இடம் அறிந்து உரைத்தல் என்ற தலைப்பில் இந்த பாடல். இந்த பாடலும் அடுத்த பாடலுமே மிக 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 ரொம்ப அத்தியாவசியமானதும் அவசியமானதும் கூட. கேளப்பா ராசி பனிரெண்டுக்குள்ளே கணமுள்ள கோள்கள் நிலை அறியாமல்தான் பாலப்பா பரவாராய் சக்கரம் பூட்டி பணம் பறிக்கும் வித்தையது பாரிலேதான் சூழப்பா ஜோதிடமும் முன்னூற்றுக்குள் சுகமாக பாடி வைத்தேன் நுணுக்கமாக நீலப்பா போகருட கடாட்சத்தாலே நீ நிலத்தில் புலிப்பாணி நிகழ்த்தினேனே என்று பாடலை பிடித்துள்ளார். இந்த பாடலில் தற்போது இருக்கும் பரிகாரம் சக்கரம் என்று எழுதி பலமாக பணத்தை சம்பாதித்து பாவத்தையும் கூடு சேர்த்து சம்பாதிக்கும் ஜோதிடர்களை ஒரு தட்டு தட்டிவிட்டு தட்டியுள்ளார் என்பதை இந்த பாடலில் காண முடிகிறது. அதே சமயத்தில் ஒவ்வொரு கிரகமும் பன்னிரண்டு ராசிக்குள் எந்த இடத்தில் நின்றதோ அந்த இடம் சார்ந்த குணாதிசயங்களோடு கூடிய நற்பலன் கெடுபலன்களை அறிந்து உரைக்குமாறு கூறியுள்ளார். இது ரொம்ப ரொம்பவும் கவனிக்க வேண்டிய ஒரு பாடலே. அடுத்து பாடல் எண் முன்னூறு. புலிப்பாணி ஜோதிடத்தில் இது கடைசி பாடல். இந்த பாடல் எல்லா பாடல்களையும் சிந்தித்து செயல்பட அல்லது சிந்தித்து பார்த்து நிதானித்து பலன் சொல்ல அறிவுறுத்தியுள்ளார். காணப்பா குருபதியின் நிலையை பாரு, கணமுள்ள ராமன் என்ற நிலையை பாரு, வீணப்பா லக்கினேசன் நிலையை பாரு, விதமான ஜென்மனுடைய திசை பார்த்து ஓனப்பா உன்மனதை திடப்படுத்தி உத்தமனே ஊழ்வினையை எடுத்துச் செப்பு ஆளப்பா போகருட கடாட்சத்தாலே அப்பானே புலிப்பாணி முன்னூறு முற்றே என்று பாடலை முடித்துள்ளார்.
ஒரு ஜாதகத்தில் லக்கண அதிபனும் குருவும் நின்ற நிலை சார்ந்த தகவலை ஊன்றி கவனித்து பலன் கோர வேண்டும் என்றும், அதே சமயத்தில் நற்பலன்களானாலும் தீய பலன்களானாலும் உங்களுடைய மனோநிலையை நடுநிலையில் நிறுத்தி அல்லது மனதை திடப்படுத்தி சொல்லுமாறு வலியுறுத்தியுள்ளார். ஆக இந்த பாடல் மிக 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 தேவையான ஒன்றே என்று கருத்தில் கொள்ள வேண்டும். அத்தோடு இந்த பாடலோடு புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து முன்னூறு பாடல்களும் இந்த பாடலில் பாடல் மூலமாக நாம் பெறப்படும் கருத்துக்கள் சார்ந்த விஷயங்களையும் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டியவரை சொல்லியுள்ளேன். அதோடு என்னுடைய அனுபவத்தையும் சேர்த்து சொல்லியுள்ளேன். இதில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் வரும் பட்சத்தில் அதை பெரிதாக கருத்தில் கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற் காக்க. செங்கன் மால் மருகன் யானை சிரன் பதம் காப்பதாமே. சரி நண்பர்களே, அடுத்த பதிவு வாழ்வியல் என்ற தலைப்பில் நாம் கடந்த காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கை, தமிழனுடைய பண்பாடு, பண்பாட்டில் எந்த எந்த பொருள்கள், எந்த எந்த உணவுப் பொருள்கள் இந்த உடலுக்கு மருந்தாகவோ அல்லது நலத்தை தரும் உணவாகவோ பயன்படுத்தி வந்தார்கள். அந்த பயன்பாடு ஏன் காலப்போக்கில் மருவி மறைந்து போனது? அந்த மறைந்து போன சின்ன சின்ன தகவல்களை பதிவாக தர காத்திருக்கிறேன். இந்த வரும் பதிவுகளை தயவு செய்து அனைவருக்கும் பகிருங்கள். அந்த பதிவுகளில் இதுவரை சொன்னது ஜோதிடர்களுக்கு மட்டும் தேவையான பதிவு. அடுத்து ஜோதிடர்களுக்கும் மற்றும் இயல்பான வாழ்க்கையில் நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக வாழும் தகுதியுள்ள அனைத்து நண்பர்களுக்கும் தேவையான ஒரு பதிவுகளாக வரும். அதுவரை காத்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.